ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாஷாடி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் நான்கு. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு. பதம் பதினொன்று. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றால் போல நான் அனைவருக்கும் பலனளிக்கிறேன். பிருதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். பொருளுரை: ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை அவரது பல்வேறு தோற்றங்களின் மூலம் தேடிக்கொண்டுள்ளனர். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் அவரது உருவமற்ற பிரம்மஜோதியாகவும் அணு துகள்கள் உட்பட எல்லாவற்றிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவாகவும் ஓரளவிற்கு உணரப்படுகின்றார். ஆனால் தனது தூய பக்தரால் மட்டுமே கிருஷ்ணர் முழுமையாக உணரப்படுகின்றார். எனவே ஒவ்வொருவரது உணர்விற்கும் அவரே லட்சியமாதலால் தத்தம் ஆவலுக்கு ஏற்ப உறவாடுவதில் ஒவ்வொருவரும் திருப்தி அடைகின்றனர். திவ்யமான உலகிலும் தனது தூய பக்தர்களுடன் அவர்களது விருப்பத்திற்கு ஏற்ப திவ்யமான மனப்பான்மையுடன் உறவாடுகிறார். ஒரு பக்தர் கிருஷ்ணரை உன்னத எஜமானராகவும், மற்றவர் தனது நெருங்கிய தோழனாகவும், மற்றொருவர் தனது மகனாகவும், மேலும் ஒருவர் தனது காதலனாகவும் விரும்பலாம். தன்னிடம் அவர்களுக்கு உள்ள ஆழ்ந்த அன்பிற்கு ஏற்ப அவர் எல்லா பக்தர்களுக்கும் பாகுபாடு இன்றி பலனளிக்கின்றார். பௌதிக உலகிலும் இது போன்ற உணர்வு பரிமாற்றங்கள் உண்டு. வழிபடுவோருக்கு ஏற்ப பல்வேறு வழிகளில் பகவான் சரிசமமாக பரிமாற்றம் செய்கின்றார். தூய பக்தர்கள் ஆன்மீக உலகிலும் சரி, இப்பௌதிக உலகிலும் சரி, பகவானுடன் நேரடியாக உறவு கொண்டு கைங்கரியம் செய்வதால் அவரது அன்பு தொண்டில் திவ்யமான ஆனந்தத்தை அடைகின்றனர். தங்களது தனித்துவத்தை இழந்து ஆன்மீக தற்கொலை செய்து கொள்ள விரும்பும் அருவவாதிகளுக்கும் கிருஷ்ணர் உதவுகின்றார்.
இத்தகு அருவவாதிகள் ஆனந்தமயமான முழுமுதற் கடவுளின் நித்திய உருவத்தை ஏற்க மறுக்கின்றனர். எனவே தங்களது தனித்துவத்தை அழித்து கொண்ட இவர்களால் இறைவனின் திவ்யமான கைங்காரியத்தில் ஆனந்தத்தை அனுபவிக்க இயலாது. இவர்களில் சிலர் அருவ நிலையிலும் ஸ்திரமாக வசிக்க இயலாமல் செயல்களுக்கான தங்களது ஆழமான விருப்பங்களை வெளிக்காட்ட மீண்டும் பௌதிக தளத்திற்கு திரும்புகின்றனர். ஆன்மீக உலகங்களில் இவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. பதிலாக இப்பௌதிக உலகில் செயல்பட மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. பலனை எதிர்பார்த்து விதிக்கப்பட்ட கடமைகளை செய்பவர்களுக்கு யாகங்களின் இறைவன் என்ற முறையில் அதற்கு உண்டான பலனை அளிக்கிறார் பகவான். மேலும் சித்திகளை நாடும் யோகிகளுக்கு அத்தகு சக்திகளை அளிக்கப்படுகின்றன. வேறு விதமாக கூறினால், வெற்றி பெற விரும்பும் அனைவருமே அவரது கருணையை நம்பியுள்ளனர். பலவிதமான ஆன்மீக முறைகள் அனைத்தும் ஒரே பாதையில் அடையப்படும் வெற்றியின் வெவ்வேறு நிலைகளாகும். எனவே கிருஷ்ண உணர்வு என்னும் உயர்ந்த பக்குவத்தை வந்தடையும் வரை மற்ற எல்லா பயிற்சிகளும் பூரணமற்றவை. இது ஸ்ரீமத் பாகவதத்தில் இரண்டு மூன்று பத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவன் ஆசையற்றவனாக எல்லாவித பலன்கள் விளைவுகளின் ஆசையுடையவனாக அல்லது முக்தியை விரும்புவனாக இருந்தாலும் பக்குவத்தின் உன்னத நிலையான கிருஷ்ண உணர்வை அடைவதற்காக எல்லா முயற்சிகளுடன் பரமபுருஷ பகவானை வழிபட முயற்சிக்க வேண்டும். பதம் பன்னிரண்டு. மொழிபெயர்ப்பு. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. பொருளுரை. இப்பௌதிக உலகின் தேவர்களை பற்றி மாபெரும் தவறான எண்ணம் நிலவிக் கொண்டுள்ளது. அறிவில் குன்றியவர்கள் தேவர்களை முழுமுதற் கடவுளின் பல்வேறு ரூபங்கள் ரூபங்களாக கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் தேவர்கள் பகவானின் பல்வேறு ரூபங்கள் அல்ல, மாறாக பகவானின் பல்வேறு அம்சங்கள். கடவுள் ஒருவரே, ஆனால் அவரது அம்சங்கள் பற்பல. வேதங்கள் நித்யோ நித்யானாம், கடவுள் ஒருவரே என்று கூறுகின்றன. ஈஸ்வரா பரமகிருஷ்ணா, கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷ பகவான். தேவர்களோ இப்பௌதிக உலகை பராமரிப்பதற்காக சக்தி அளிக்கப்பட்டவர்கள். பௌதிக சக்தியின் பல நிலைகளில் விளங்கும் இந்த தேவர்கள் அனைவரும் ஜீவாத்மாக்களே.
அல்லது நித்யானம். இவர்கள் முழுமுதற் கடவுளான நாராயணர், விஷ்ணு அல்லது கிருஷ்ணருக்கு இணையாக முடியாது. முழுமுதற் கடவுளையும் தேவர்களையும் ஒரே தளத்தில் எண்ணுபவன் நாத்திகன் அல்லது பாஷாண்டி என்று அழைக்கப்படுகிறான். பிரம்மா, சிவன் போன்ற மாபெரும் தேவர்களுக்கு கூட முழுமுதற் கடவுளுடன் ஒப்பிட முடியாது. உண்மையில் பிரம்மா, சிவன் போன்ற தேவர்களும் பகவானை வழிபடுகின்றனர். மேலும் மனிதனை கடவுளாக கருதும் கொள்கைகளாலும் மிருகங்களை வழிபடும் கொள்கைகளாலும் பாதிக்கப்பட்ட முட்டாள் மக்கள் மனித தலைவர்கள் பலரை வணங்குவது கவனிக்கத்தக்கதாகும். இகா தேவதா என்பது இப்பௌதிக உலகின் சக்தி வாய்ந்த மனிதனையோ தேவரையோ குறிக்கும். ஆனால் பரமபுருஷ பகவானான நாராயணர், விஷ்ணு அல்லது கிருஷ்ணர் இவ்வுலகைச் சேர்ந்தவர் அல்ல. அவர் பௌதிக படைப்பிற்கு அப்பாற்பட்டவர். அருவவாதிகளின் தலைவரான ஸ்ரீபதா சங்கராச்சாரியரும் நாராயணர் அல்லது கிருஷ்ணர் பௌதிக படைப்பிற்கு அப்பாற்பட்டவர் என்பதை ஆமோதிக்கின்றார். எனினும் உடனடி பலன்களை விரும்பும் முட்டாள்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அதனால் பலன்களையும் பெறுகின்றனர். ஆனால் அடையப்பட்ட பலன்கள் தற்காலிகமானவை என்பதையும் மதி குன்றியவர்களுக்கு ஆனது என்பதையும் அவர்கள் அறிவதில்லை. அறிவுள்ள மனிதன் கிருஷ்ண உணர்வில் உள்ளான். உடனடி தற்காலிக தேவைக்காக முக்கியத்துவமற்ற தேவர்களை அணுக வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. இப்பௌதிக உலகின் தேவர்களும் அவர்களை வழிபடுபவர்களும் உலகம் அழியும் போது அழிந்து விடுவர். தேவர்களால் வழங்கப்படும் வரங்கள் பௌதிகமானதும் தற்காலிகமானதும் ஆகும். பௌதிக உலகங்களுக்கும் அவற்றில் வசிப்போரும் பிரபஞ்ச கடலின் நீர் குமிழ் குமிழிகளை போன்றவர்கள். இருந்தும் மனித சமுதாயம் நிலம், குடும்பம், மகிழ்ச்சி தரும் பொருள்கள் போன்ற தற்காலிகமான பௌதிக செல்வங்களை சேர்ப்பதற்கு பித்து பிடித்து அலைகின்றன. இத்தகைய நிலையற்ற செல்வங்களை பெற விரும்பும் மக்கள் தேவர்களையோ இவ்வுலகின் பலம் பெற்ற த தலைவர்களையோ வழிபடுகின்றனர். ஓர் அரசியல் தலைவரை தலைவரை வழிபட்டு அரசாங்கத்தில் மந்திர பதவி கிடைத்தாலே அதை மாபெரும் வரப்பிரசாதமாக எண்ணுகிறான் மனிதன். எனவே தற்காலிக வரங்களை பெறுவ பெறுவதற்காக தலைவர்களையும் பெரும் புள்ளிகளையும் விழுந்து விழுந்து வணங்குகின்றனர். அதன் மூலம் பலனும் அடைகின்றனர். பௌதிக வாழ்வின் துன்பங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வில் இத்தகு முட்டாள்கள் விருப்பம் காட்டுவதில்லை.
இவர்கள் அனைவரும் புலனின்பத்தை விரும்புபவர்களே. புலர்நுகர்ச்சிக்கான சிற்சில வதிக வசதிகளை பெறும் ஆசையில் சக்தி பெற்ற ஜீவாத்மா ஜீவாத்மாக்களான தேவர்களை வழிபடுகின்றனர். கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் காட்டும் மக்கள் அரிது என்பதை இப்பதம் குறிக்கின்றது. பெரும்பாலான மக்கள் பௌதிக இன்பத்தில் நாட்டமுடையவர்கள். எனவே சக்தி வாய்ந்த மற்றொரு ஜீவாத்மாவை வழிபடுகின்றனர். பதம் பதிமூன்று. மூன்று வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் நால்வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். பொருளுரை: கடவுளே எல்லாவற்றையும் படைப்பவர். எல்லாம் அவரிடமிருந்தே பிறந்தன. எல்லாம் அவரில் அவரிலேயே லயிக்கின்றன. அழிவுக்கு பின் எல்லாம் அவரிலேயே தங்குகின்றன. எனவே சமூக நிலையின் நான்கு பிரிவுகளுக்கும் அவரே படைப்பாளி. இதன் முதற் பிரிவு சத்வ குணத்தில் நிலை பெற்றுள்ள பிராமணர் என்று அழைக்கப்படும் அறிஞர் குலத்தோர். அடுத்து சத்திரியர் என்று அழைக்கப்படும் ரஜோகுணத்தில் நிலை பெற்றுள்ள ஆளும் குலத்தோர். வைஷ்யர்கள் என்று அழைக்கப்படும் வியாபாரிகள் ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்த குணமுடையோர். தொழிலாளர்களான சூத்திரர்கள் தமோகுணத்தில் உள்ளனர். மனித குலத்தின் இந்நான்கு பிரிவுகளை படைத்தவராயினும் கூட பகவான் கிருஷ்ணர் இவற்றில் எந்த பிரிவு பிரிவையும் சேர்ந்தவர் அல்ல. ஏனெனில் அவர் மனித சமு சமுதாயத்தின் கட்டுண்ட ஆத்மாக்களில் ஒருவர் அல்ல. மனித சமுதாயம் மிருக சமுதாயத்தை போன்றது. ஆனால் மிருக நிலையிலிருந்து மனிதரை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக மேற்கூறிய பிரிவுகள் பகவானால் படைக்கப்பட்டுள்ளன. ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதில் மனிதனுக்கு இருக்கும் நாட்டம் அவன் பெற்றுள்ள ஜட இயற்கையின் குணத்தை பொறுத்தது. குணங்களுக்கு ஏற்ப செயல்படும் செயல்கள் அறிகுறிகள் இந்நூலின் பதினெட்டாம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பிராமணனை விட உயர்ந்தவன் ஆவான். பிராமணர் என்று அழைக்கப்படுவோர் பரம பூரண உண்மையான பிரம்மனை அறிந்திருக்க வேண்டும் என்ற போதிலும் இவர்கள் பெரும்பாலோர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அர்வ பிரம்மனையே நாடுகின்றனர். ஆனால் பிரம்மனின் எல்லைக்கு உட்பட்ட ஞானத்தை கடந்து பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை அடைந்தவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர் அல்லது வைஷ்ணவர் என்று அழைக்கப்படுகிறார்.
கிருஷ்ண உணர்வு என்பது ராமர், நரசிம்மர், வராகர் போன்ற சுய விரிவங்கங்களை பற்றிய அறிவையும் உள்ளடக்கியதாகும். கிருஷ்ணர் மனித சமூ சமுதாயத்தின் நான்கு பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டவர் என்பதால் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனும் மனித சமுதாயத்தின் எல்லா பிரிவுகளுக்கும் அல்லது சமூகம், நாடு அல்லது இனம் என்று எப்படி பிரித்தாலும் அதற்கு அப்பாற்பட்டவன் ஆவான். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரே ஹரி போல்.